வணக்கம் நண்பர்களே, முக்கியமான 3 டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், கார்த்தி சிதம்பரம் இருக்கார்ல, அவர் சென்னை மாநகராட்சியை கடுமையாக அடிக்கடி விமர்சனம் பண்ணுவார். உதாரணத்துக்கு இந்த கூவம் நதியை சீரமைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்படும்ல, கார்த்தி சிதம்பரம் கேட்பாரு, இவ்வளவு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு, எந்த அளவுக்கு வேலை முடிஞ்சிருக்கு, இவ்வளவு நிதிக்கு என்னென்ன வேலையை இப்போ வரைக்கும் முடிச்சிருக்கீங்க, ஒரு வெள்ளை அறிக்கை வெளியிடுங்க அப்படின்னு சென்னை மாநகராட்சியை தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்காரு கார்த்தி சிதம்பரம். ஆனால் சென்னை மாநகராட்சி வெள்ளை அறிக்கை கொடுத்த மாதிரி இல்லை. அடுத்து அடையாறு நதி இருக்கு பார்த்தீங்களா, அதை சீரமைக்க நிதி ஒதுக்கீடு செய்யப்படுது. கார்த்தி சிதம்பரம் சரி எந்த அளவுக்கு வேலை முடிஞ்சிருக்கு அப்படின்னு அதுக்கும் கேட்கிறாரு, வெள்ளை அறிக்கை வெளியிடுங்கன்னு சொல்றாரு. சென்னை மாநகராட்சி கொடுத்த மாதிரி இல்லை. இப்ப சென்னை மாநகராட்சி என்ன பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, மே மாசம் பார்சிலோனா நாடு இருக்கு பார்த்தீங்களா, பார்சிலோனா, அங்கே போக பிளான் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான செய்திகளை கேள்விப்பட முடியுது. எதுக்காக தெரியுமா? சென்னை மாநகராட்சியுடைய அதிகாரிகள் வெளிநாடுகளுக்கு போய் அந்த நாட்டில் குப்பை மேலாண்மை எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக, அதை கத்துக்கிறதுக்காக போறாங்க அப்படிங்கிற மாதிரி செய்தி வெளிவந்திருக்கு. கார்த்தி சிதம்பரம் என்ன சொல்லியிருக்காருன்னா, வெளிநாட்டுக்கெல்லாம் போறதுக்கு முன்பாக நம்ம நாட்டுடைய இந்தூர் இருக்கு பார்த்தீங்களா, இந்தூர் மத்திய பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இந்தூருக்கு ஃபர்ஸ்ட் போங்க சென்னை மாநகராட்சி அதிகாரிகள், அங்கே போயிட்டு அவங்க என்னென்ன பண்றாங்கன்னு பார்த்து ஃபர்ஸ்ட் கத்துக்கோங்க, அதுக்கப்புறம் நீங்க வெளிநாட்டுக்கெல்லாம் போகலாம் அப்படின்னு கார்த்தி சிதம்பரம் பதிவு போட்டிருக்காரு. தெருநாய் தொல்லை, குண்டும் குழியுமான சாலைகள், உடைந்த நடைபாதை, மோசமான குப்பை மேலாண்மை, இதுதான் இப்ப சென்னையில பார்க்க முடியுது அப்படின்னும் கார்த்தி சிதம்பரம் சொல்ல, இது திமுகவுக்கு பெரிய சிக்கலை ஏற்படுத்தியிருக்கு. இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம்? நேத்து அதிமுகவுடைய பொன்னையன் இருக்கார்ல, அவர்கிட்ட செய்தியாளர்கள் பாஜக கூட்டணினால தானே தோத்துச்சு அப்படின்னு வந்து சொன்னீங்க, இப்ப எதுக்கு மறுபடியும் பாஜகவோட கூட்டணிக்கு போயிருக்கீங்க அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. பொன்னையன் உடனே என்ன தெரியுமா சொன்னாரு? ஒரு திருடன் நல்லவனா மாறிட்டா அப்படின்னா அவனை நம்ம ஏத்துக்கிறது இல்லையா, அது மாதிரிதான் அவங்களும் நல்லவங்களாக மாறிட்டாங்க, மாறுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பொன்னையன் பேசியிருக்காரு. அப்ப பாஜகவை திருடன்னு சொல்றீங்களா, என்ன இப்படிப்பட்ட பேச்சு, பக்குவமா பேச மாட்டீங்களா, எவ்வளவு வருட பொலிட்டிக்கல் அந்த அனுபவம் இருக்கு, பக்குவமான பேச்சு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பொன்னையனை பாஜகவினர் கடுமையாக விமர்சனம் பண்ணாங்க. இப்ப அது முடியறதுக்குள்ள அடுத்த ஒரு சம்பவம் என்ன தெரியுமா? செல்லூர் ராஜு இருக்கார்ல, செல்லூர் ராஜு கிட்ட செய்தியாளர்கள் கூட்டணி ஆட்சி அப்படின்னு 2026 கூட்டணி ஆட்சின்னு சொல்றாங்களே அமித்ஷா பாஜகலாம் சொல்றாங்களே, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. உடனே செல்லூர் ராஜு என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? அமித்ஷா அவர் 1000 சொல்லுவாரு, ஆனா நாங்க சொல்றதா நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு செல்லூர் ராஜு பேசியிருக்காரு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவுடைய மூத்த தலைவர்கள், முன்னாள் அமைச்சர்கள்ட்ட இப்படிதான் பேசணும், இப்படி பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு அட்வைஸும் கொடுக்கலையா? இல்ல எடப்பாடி பழனிசாமியுடைய அட்வைஸை இவங்கெல்லாம் மூத்த அமைச்சர்கள்லாம் கேட்க மறுக்கிறாங்களா? எடப்பாடி பழனிசாமியுடைய கண்ட்ரோல்ல கட்சி இல்லையா அப்படின்னு பாஜகவுடைய தொண்டர்கள் கேள்வி மேல கேள்வியா எழுப்பி இருக்காங்க. தேர்தலுக்கு இன்னும் 10 மாசம் இருக்கு, அதுக்குள்ளேயே இப்படியெல்லாம் பேச ஆரம்பிக்கிறாங்க அதிமுகவினர். ஒருவேளை தேர்தல் முடிவு கூட்டணிக்கு நெகட்டிவாக வந்துச்சு அப்படின்னா 2021 மாதிரி பாஜகவோட கூட்டணி வச்சதுனால தான் நாங்கள் தோத்தோம், இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் நாங்கள் என்ன தெரியுமா பண்ணியிருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் பேசினாலும் பேசுவாங்க. ஜெயக்குமார் சொன்னார்ல, ராயபுரத்தில் முடிசூடா மன்னனா இருந்தேன், பாஜகவோட கூட்டணி வச்சதுனால தான் தோத்தேன் அப்படின்னு ஜெயக்குமார் சொன்னார். சரி, 2024 நீங்கள் தான் பாஜகவோட கூட்டணியே இல்லையே, ஜெயிச்சிருக்க வேண்டியதானே அப்படின்னு பார்த்தா மூணாவது இடத்துக்கு அதிமுக தள்ளப்பட்டுச்சு தென் சென்னையில். பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். அதிமுகவுடைய முக்கியமான தலைவர்கள், முன்னாள் அமைச்சர்கள்லாம் இப்படி பேசும்போது, பொது வெளியில பேசும்போது மீடியாக்கள் ட்ரிகர் பண்ற மாதிரி தான் கேள்வி கேட்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு அதிமுக பாஜக கூட்டணி அமையக்கூடாது. அது அமையலை அப்படின்னா ஈஸியாக திமுகவுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கும். ஸோ அதனால ட்ரிகர் பண்ற மாதிரி தான் கேள்வி கேட்பாங்க. ஆனால் பார்த்து பக்குவமாக பதில் சொல்லணும் அதிமுகவுடைய முக்கியமான தலைவர்கள். பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இது டாபிக் 2. மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, உச்சநீதிமன்றம் விரைந்த நடிகர் விஜய் அப்படிங்கிறது மூணாவது டாபிக். வக்ஃபு சட்டத்திருத்த மசோதாவுக்கு எதிராக தவெக கட்சியுடைய தலைவர் விஜய் உச்சநீதிமன்றத்தில் கேஸ் போட்டிருக்காரு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. ஆல்ரெடி திமுக வக்ஃபு சட்டத்திருத்த மசோதாவுக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் கேஸ் போட்டாங்க. திமுக சார்பாக ஆ ராசா கேஸ் போட்டிருந்தாரு. அந்த அப்டேட்டை கூட நான் கொடுத்திருந்தேன். இப்போ தவெகவுடைய தலைவர் விஜயும் சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் வந்து போட்டிருக்காரு. DMK ஈக்குவல் டு டிவிகே ரெண்டு ஒன்று தான். திமுக என்ன பண்றாங்களோ அதை அப்படியே காப்பி அடிச்சு விஜய் பண்றாரு. திமுக என்ன பேசுறாங்களோ அதை அப்படியே காப்பி அடிச்சு விஜய் பேசுறாரு, விஜய் பண்றாரு. இதுக்கு எதுக்கு தனியா கட்சி? திமுகல பல்வேறு அணிகள் இருக்குல்ல, அதுல ஒரு அணியுடைய தலைவராக இருந்துட்டு போயிடலாம்ல அப்படின்னு விஜய்க்கு கடுமையான கண்டனங்களை நம்ம பார்க்க முடியுது. இது மட்டும் இல்லாம அதிமுக பாஜக கூட்டணி அமைஞ்சிச்சுல, அதுக்கு எதிராக விஜய் வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. நீங்க தான் சமீபத்தில் பொதுக்குழுல போட்டியே 2 பேருக்கு தான், ஒன்று திமுகவுக்கும் தவெகவுக்கும், டிஎம்கேக்கும் டிவிகேக்கும் தான் போட்டி அப்படின்னு சொன்னீங்க. உங்க 2 பேருக்குள்ள தானே போட்டி, யார் யாரோட கூட்டணி அமைச்சா உங்களுக்கு என்ன? நீங்க எதுக்காக அதிமுக பாஜக கூட்டணியை பார்த்து கதறி அறிக்கையெல்லாம் வெளியிட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டோம் விஜய்க்கு அடுத்தடுத்து செக் வைக்கப்படுது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருந்து அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோவுக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.